நண்பர்களே, இந்த அன்பும் கருணையுமாக அகந்த நிலையில் உள்ள அந்த இறை நிலையை ஆதியாக பெற்ற நாம், அதிலிருந்தே நாம் உருவாகி அணுவாகி எல்லாம் ஆனமே. அந்த சரித்திரத்தை கொஞ்சம் தெரிந்து கொண்டோம்னா நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப என்ன சாதாரணமா தெரிஞ்சுக்கிறது மனுஷன் எல்லாரும் ஒரே மாதிரியா தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ரொம்ப ருசியான சாப்பாடு அது இது எல்லாம் போட்டாலும் வெளியே போற போது நான் தடியுது. ஆனா இதுல நான் பெரியவன், நான் ரொம்ப உயர்ந்தவன்னு சொல்லுகிறான் ஒருத்தன், தீண்டத்தகாதவன் என்றான். இது எங்க இருக்குது? இவனுக்கும் சோறு போடுங்க, அதே சோறு அவனுக்கும் போடுங்க, எப்படி வரும்? எங்க இருக்குது? எப்படி அவன் உயர்ந்தான்? அறிவினாலே தன் தகமையை உணர்ந்தவன், அப்படி தகமைக்கு மூலமான இறைநிலையை உணர்ந்தவன், அத்தகைய இறைநிலையினால வளர்ந்த சமுதாயத்தை உணர்ந்தவன், ஆங்காங்கு எவ்வாறு வாழ வேண்டும், செயல்பட வேணும், தொடர்பு கொள்ள வேணும் என்று தெரிந்து வாழ, அந்த அறிவில தான் உயர்வு தாழ்வு இருக்கிறதே தவிர இந்த உடல்ல நீங்க எதை போட்டாலும் அதுதான் ஆகும். அதான்னா தெரியுது உங்களுக்கு அர்த்தம். ஆகவே யாராயிலும் சொன்னாங்கன்னா நான் ரொம்ப ஜாதியில உயர்ந்த ஜாதின்னு சொன்னா நீங்க நம்பாதீங்க. நான் என் ஜாதி தான் வச்சுக்கோங்க, நானும் அவன் தான். ஏன்னா இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த அதே போல நாமும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது இருக்குது இல்லையா? நாமும் நான் உயர்ந்தவன், என்ன தொடாதையா சொல்றேன்.